ஹலோ விவோஸ், நான் உங்க ஹரிணி. நம்ம சங்க காலங்கள்ல பெருசா வழிபாடுகள் கிடையாது. கடவுளை பார்த்து இப்படி ஒரு வாழ்க்கைக்கு நன்றி சொல்ற விதமா தான் கும்பிடும் வழக்கம் இருந்திருக்கு. அதுவும் முன்னோர்களை தான் கடவுளா பெரிய அளவுல கும்பிட்டுருக்காங்க. நம்ம தமிழ் வரலாற்றுல சங்க இலக்கிய காலகட்ட வரலாற்றை பார்த்தோம் அப்படின்னா, ஆரியர்கள் பூஜை நடத்தினாங்க அப்படின்னும் எந்த ஒரு தெய்வத்துக்கும் இப்படிதான் இந்த ஒரு மொழியில தான் வழிபாடு செய்யணும் அப்படின்னு எந்த விதமான குறிப்புகளும் இல்லை. ஒவ்வொரு மக்களும் அவங்கவங்களுக்கே உரிதான மொழியில தான் வழிபாடு செஞ்சிருக்காங்க. இதுவும் கூட ஒரு இயற்கை வழிபாடு முறையா தான் இருந்திருக்கு. புல்லு, பச்சை இலைகள், மலர்களை வச்சே பெரும்பாலும் வழிபாடு செஞ்சிருக்காங்க. ரொம்பவும் யதார்த்தமான வழிபாடாக தான் இது இருந்திருக்கு. இறைவனுக்கு இது போதும், எளிமை அப்படிங்கிற மரபாக தான் இருந்திருக்கு. ஆனா ஆரியர்கள் சொல்ற விஷயம், எந்த விதமான பூஜையாக இருந்தாலும் அது பிரம்மாண்டமாக தான் இருக்கணும். எதா இருந்தாலும் கடவுளுக்கு பூஜை பண்ணணும், தட்சணை கொடுக்கணும். இப்படி கொடுத்தா மட்டும்தான் கடவுள் ஏத்துப்பார், அப்பதான் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு மக்களை நம்ப வச்சாங்க. இப்படியா புது புது விஷயத்தை கொண்டு வந்தவங்க தான் ஆரியர்கள். யார் இந்த ஆரியர்கள், எப்படி நம்ம இந்தியாக்குள்ள வந்தாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம Harinitalkz சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆரியர்களின் தாய் மண்ணான ஸ்டெஃபி புல்வெளியிலிருந்து இந்தியாவிற்குள் ஆரியர்கள் நுழையும் போது சிந்து சமவெளி நாகரிகமானது ஒரு அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய நாகரிகமா இருந்திருக்கு. பலவித தாக்குதல்களுக்கு அப்புறம் சிந்து சமவெளி நாகரிகமானது அழிந்து போக ஆரியர்களின் படையெடுப்பு இந்தியாவை நோக்கி வர ஆரம்பிச்சது. அப்படி அவங்க இந்தியாவிற்குள்ள நுழையும் போது பெண்களை கூட கூட்டிட்டு வரல, வெறும் ஆண்கள் குழுக்கள் மட்டும்தான் இந்தியாவுக்குள்ள வந்திருக்காங்க. தாங்கள் இந்திய மக்களாகவே நடந்து கொண்டது மட்டும் இல்லாம தாங்கள் மட்டுமே உயர்ந்தவங்க அப்படின்னு மக்களை நம்பவும் வச்சாங்க. சமண மதம், பௌத்த மதத்திற்கு உரிதான சமஸ்கிருத மொழியானது வேதத்திற்குரிய வழிபாட்டுக்குரிய மொழியா மாற்றப்பட்டது. இப்படி ஆரியர்கள் இந்தியாவிற்குள் நுழையும் போது அப்ப உள்ள பூர்வீக இந்தியர்களின் நடைமுறைகளில் பல வழிபாடுகளில் பல நம்பிக்கைகள் இருந்திருக்கு. முக்கியமா முன்னோர் வழிபாடு, பெண் தெய்வ வழிபாடு, லிங்க வழிபாடு, கந்த வழிபாடுன்னு பல வழிபாட்டு முறைகள் இருந்திருக்கு. இதுக்கு பல சான்றுகள் இப்போ வரைக்கும் இருந்து வருது. ஆரியர்களை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் உயர்வானவர்கள் அப்படின்னும் பெண்கள் தாழ்வானவர்கள் அப்படின்னும் பெண்களை வேறு இனத்தவராகவே கருதும் ஆரியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பெண் தெய்வ வழிபாடு எரிச்சலை கொடுத்திருக்கு. குறி வழிபாடுன்னு சிவலிங்கத்தை கிண்டல் செஞ்சவங்க தான் ஆரியர்கள். இப்படியா உள்ள வரும்போது வழியில இருந்த லிங்கங்களை உடைச்சதாகவும் சொல்லப்படுது. இந்தியர்கள் உணர்வு பூர்வமாக இருந்ததை உணர்ந்த ஆரியர்கள் உணர்வு பூர்வமா பூர்வீக இந்தியர்களோடு கலக்க நினைச்சாங்க. ஆரியர்கள் இந்தியர்களுக்கு உணர்வு பூர்வமாக வெளிப்படுத்தின விஷயம்தான் நெருப்பு. ஆரியர்கள் குளிர் பிரதேசத்துல இருந்து வந்ததுனால இவங்களுக்கு நெருப்பு தான் கடவுள். ஆனா நமக்கோ நீர் தான் கடவுள். யாகங்கள் வளர்க்கறதுனால தெய்வங்களை கூப்பிட முடியும். ஒவ்வொரு குடும்பங்களும் யாகங்களுக்கு செலவழிச்சு மந்திரங்கள் சொல்லப்பட்டால் மட்டுமே தெய்வங்களோட அனுக்கிரகனை பூரணமா கிடைக்கும் அப்படின்னு மக்களை நம்ப வைக்க தொடங்கினாங்க.
வட இந்தியாவில் கொஞ்சம் கொஞ்சமா இதை ஏத்துக்கிட்டாங்க. தென் இந்தியாவில் இதை ஏத்துக்கல அப்படின்னாலும் கொஞ்சம் கொஞ்சமா 8ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் இங்கேயும் இந்த மாதிரியான பூஜைகள், நமஸ்காரம், நம்பிக்கைகள் அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. இதனால இதுக்கு எதிராக மிகப்பெரிய விழிப்புணர்வு மக்களிடையே வர ஆரம்பிச்சப்போ இவங்களுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட சங்கம் தான் சரவண சங்கம். ஆரியர்களுக்கு எதிரான ஒரு மொழியையும் உருவாக்குனாங்க, அதுதான் பிராகிருதம். பௌத்த மதம், சமண மதம் இருக்கிற தருணத்துல ஆரியர்கள் நடுநிலையில இருந்தாங்க. இந்த ரெண்டு மதங்களும் விழுற தருவாயில, அதாவது தோக்குற தருணத்துல இவங்களோட கோவில்கள் எல்லாமே சைவ வைணவ கோவில்களா மாற்றப்பட்டிருக்கு. இப்படி மாற்றப்பட்ட கோவில்களுக்கு பூசாரியா போனவங்க தான் ஆரியர்கள். தமிழ்ல கொண்டாடின தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தமான பக்தி இலக்கியங்கள் மட்டும் இல்லாம சைவமும் பௌத்தமும் அழிஞ்சு போன தருணத்துல தான் சைவ பௌத்தத்துக்கு உரிதான சமஸ்கிருத மொழியை ஆரியர்கள் கையில் எடுத்தாங்க. இதுதான் ஆதிமொழி அப்படின்னும் ஆரியர்களின் வேதங்கள் சமஸ்கிருதத்துல தான் எழுதப்பட்டது அப்படின்னு ஒரு வரலாற்றையும் உருவாக்குனாங்க. இது மட்டும் இல்லாம வழிபாட்டுக்கு உரிய மொழி சமஸ்கிருதம் அப்படின்னும் இறைவனுக்கு கேட்கிற மொழி இதுதான் அப்படின்னும் கடவுளுக்கும் பக்தர்களுக்கும் நடுவே ஒரு நாட்டாமை அமைச்சவங்க தான் ஆரியர்கள். இப்படிதான் கோவிலுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா நுழைஞ்சாங்க ஆரியர்கள். ஆரியர்களை பத்தின இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Harinitalkz subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.